அவல் மட்டும் வைத்து ஆரோக்கியமான சுவையான வாயில் வைத்தவுடன் கரைந்து போகக்கூடிய எல்லா வீடுகளிலும் பாகுபாடின்றி எளிதில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கப் அவல் எடுத்திருக்கேன். இந்த அவலை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துடலாம். அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு 2 அடி அடித்து தண்ணி ஊற்றி 2 தடவை பிழிஞ்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். எந்த கடாயில் நம்ம இப்போ ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோமோ அந்த கடாயில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அவல் அப்புறம் தேங்காய் பால் இவ்வளோத்தையும் அதில் ஆட் பண்ணி ஸ்பூன் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு நல்லா கட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிடலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சிடலாம். ஸ்லிம்மில் தான் தீ வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது, மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுருக்கலாம். நான் அவல் 1 கப் எடுத்திருக்கேன். அதனால 1.5 கப் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். அப்போ தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெல்லம் சேர்த்திங்கன்னா வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா இதே மாதிரி சேர்த்தா போதும். 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி விட்டால் போதும், அடி பிடிக்கவே செய்யாது. நம்ம எண்ணெயே ஊற்றலை, ஆனால் இது அடி பிடிக்காது. நீங்கள் தைரியமாகவே பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விடும்போது இந்த ஓரங்களில் இருக்கிறதையும் அப்படியே நீக்கி விட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது கட்டியாக தொடங்குது பாருங்கள். இன்னும் கூட கட்டியானதுக்கப்புறம் நம்ம இதில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழத்தை இதில் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டதுக்கு அப்புறம் சூடாக இருக்கும்போதே இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். டிஃபன் பாக்ஸில் அல்லது பிளேட்டில் இதை தட்டி ஆற வச்சிடலாம். ஆற வைக்கும்போது இது உறையும். பிளேட்டில் கூட நெய் தடவைகள்லாம் தேவையில்லை. நம்ம தேங்காய் பால் இதில் ஊற்றிருக்கனால அதில் உள்ள எண்ணெயே நம்ம குக் பண்ணும்போது தேவையான அளவு கிடைக்கும். அதனால நெய் எண்ணெய் தேவையில்லை. பிளேட்டுக்கு மாற்றி இதை நல்லா ஆற வச்சு எடுத்து கட் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடலாம். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ஈஸியான டேஸ்டியான ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.